Hello friends, welcome to Malinis dhaba. Vinayagar Chaturthi வந்து நெருங்கிக்கிட்டே இருக்குது. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு விருப்பமான கொழுக்கட்டை, அதாவது தேங்காய் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு நான் அடுப்பில் பேன் ஒன்று வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரையிறதுக்காக மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை பற்ற வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கரைச்சி விட்டுருங்க. வெல்லம் வந்து கரையிறதுக்காக தான் நம்ம இந்த தண்ணி சேர்க்குறது. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருக்கு. இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெல்லம் கரைச்சலை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ வடிகட்டிட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ கொதிச்ச உடனே ரெண்டு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வெல்லத்துக்கு ரெண்டு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்க்கணும். இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் ஒன்னே கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் இருக்க தண்ணி வந்து நல்லா ஜூஸ் எல்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. இதெல்லாம் நல்லா வற்றி ஓரளவுக்கு மாய்ஸ்ட் இருக்கணும், ஈரத்தன்மை இருக்கணும். ரொம்ப காஞ்ச மாதிரி எடுக்கக்கூடாது. ரெண்டு மூணு நிமிஷம் கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த தண்ணி தன்மையெல்லாம் தேங்காய் வந்து நல்லா உறிஞ்சிரும். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி தன்மையெல்லாம் இல்லை, ஆனால் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. இந்த பதத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு. ரெண்டுத்தையும் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு ஏற்கனவே. இது அப்படியே ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே இந்த பூரணத்துக்கு மேல் மாவு ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். பாத்திரம் ஒன்று வச்சுருக்கேன். மேல் மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு இடியாப்ப மாவு சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு உடன் கரண்டி எடுத்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. உப்பு நல்லா எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஏற்கனவே நல்லா தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா பாயிலிங் வாட்டராக இருக்கும்போது இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மாவில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து செய்யும் போது மாவு பிசையும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும்.
பொதுவாக நம்ம இடியாப்பத்துக்கு மாவு பிசையும் போது கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து தான் இடியாப்பம் மாவு பிசைவோம். அப்போ தான் வந்து வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கொழுக்கட்டைக்கு நீங்கள் நெய் ஊற்றி செய்யணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். பிகினர்ஸாக இருந்தால் கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி வந்து சரியான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு அரிசியை பொறுத்தது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவு காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு லேசாக எண்ணெயை தடவி விட்டுருங்க. இப்போ தடவிட்டு கையில் கொஞ்சம் நெய் அல்லாட்டி எண்ணெயை தடவிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. நான் மீடியம் சைஸில் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். இந்த அளவுக்கு மாவை எடுத்துட்டு நல்லா உருண்டைகளாக உருட்டிட்டு இந்த அளவுக்கு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து லேசாக அழுத்தம் கொடுத்து நல்லா கப்பு ஷேப்புக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நடுவில் வந்து நம்ம பூரணத்தை வைக்க போகிறோம், தேங்காய் பூரணத்தை. இப்போ ஒரு சின்ன உருண்டையை உருட்டிக்கோங்க. இந்த பூரணத்தை நடுவில் வச்சுக்கலாம். நடுவில் வச்சுட்டு சைடில் உள்ளதெல்லாம் அப்படியே நடு இடத்துக்கு கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி லேசாக அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா ரெண்டு கையும் வச்சு நல்லா உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு. வறுத்த அரிசி மாவை நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கொழுக்கட்டை வந்து நல்லா வராது, ஹார்டாக வரும். அதே நேரத்தில் நல்லா விரிசல் விட ஆரம்பிச்சிரும். நீங்கள் அவிச்ச உடனே இந்த மாதிரி இடியாப்பம் அவிச்ச மாவு, அரிசியை வந்து நல்லா அவிச்சு நல்லா காய வச்ச மாவை தான் நீங்கள் எடுக்கணும். அதாவது இடியாப்ப மாவுன்னு கடையில் கேட்டால் உங்களுக்கு கொடுப்பாங்க. மறுபடியும் இன்னொன்று செஞ்சு பார்த்துடலாம். அதே மாதிரி சின்ன உருண்டையை எடுத்து நல்லா கப் ஷேப்புக்கு செஞ்சு பூரணத்தை நடுவில் வச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி லேசாக அழுத்தம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி நல்லா உருண்டைகளாக உருட்டி ரெண்டு கையிலும் வச்சு நல்லா உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா மாவையும் இதே மாதிரி செஞ்சிடலாம். அடுப்பில் இட்லி கொப்பரை வச்சுருக்கேன். தண்ணியும் நல்லா கொதிக்குது. இட்லி தட்டில் துணியை ஒன்று போட்டு கொழுக்கட்டைகளாக அடுக்கி வச்சுருக்கேன். அந்த தட்டை இப்போ வச்சுட்டு மூடியை போட்டு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம திறந்து பார்த்துடலாம். நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு. அருமையான தேங்காய் பூரண கொழுக்கட்டை, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணியும் பார்த்துடலாம். பாருங்கள், கட் பண்ணோன்னே வெளி மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக கட் பண்ண வருது. உள்ளே வந்து ரொம்ப ஜூஸியாக இருக்குது. நம்ம போட்ட தேங்காய் கரெக்டான மெஷர்மெண்ட், அதே நேரத்தில் வெல்லமும் கரெக்டான மெஷர்மெண்ட். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.